வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சாதாரண தர பரீட்சைக்கு ஏழு பாடங்கள் மட்டுமே. A B C S F என்ற பெறுபேற்று முறையிலும் அதி*ரடி மாற்றம், ஆசிரியர் சங்கம் எதி*ர்ப்பு. இலங்கையின் கல்வி முறையில் அதி*ரடி மாற்றம் அனுர அரசாங்கத்துக்கு கர்மவினை ஆக மாறியுள்ளது என தகவல். வங்கி கணக்கிற்குள் ஊடுருவி லட்சக்கணக்கில் பணத்தை கொள்ளையிட்ட மாணவன். கோட்டாபயவுக்கு நன்றி கூற வேண்டும், ஜனாதிபதி அனுரவிடம் நேரடியாக கூறிய தேரர். பின்னணியில் மஹிந்தவும் ரணிலுமே உள்ளனர், பிமல் வெளிப்படுத்திய முக்கிய தகவல். இலங்கைக்கு எதிரான தீர்வை வரி பதினைந்து வீதமாக குறையும், இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. வெளிநாட்டு பெண்ணை மயக்கி பாலியல் துஷ்பிரயோகம் செய்த எண்பத்து ஒரு வயது பிக்கு காலியில் சம்பவம்.
உள்நாட்டு செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்து ஆறு முதல் செயல்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு விளக்கம் அளித்துள்ளது. இதன்படி வரலாறு மற்றும் அழகியல் பாடங்கள் பாடத்திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர், அதிபர்கள் உட்பட பல தரப்பினர் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதிய பாடத்திட்டங்கள் தொடர்பான உண்மைகளை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது. கல்வி அமைச்சின் கூற்றுப்படி பத்து மற்றும் பதினொன்றாம் வகுப்புகளில் தாய்மொழி, ஆங்கிலம், கணிதம், அறிவியல் மற்றும் சமயம் ஆகிய பாடங்கள் கட்டாய பாடங்களாக பட்டியலிடப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் தேர்வு பாடங்களில் வரலாறு மற்றும் அழகியல் ஆகியவை உள்ளடக்கப்பட்டுள்ளன. மேலும் தொழில்நுட்பம், மேலாண்மை, தொழில் முனைவோர், மனிதநேயம் மற்றும் சமூக அறிவியல், சுகாதாரம் மற்றும் இயற்பியல் ஆய்வுகள் ஆகிய பாடப்பிரிவுகளின் கீழ் பரந்த அளவிலான பாடங்களிலிருந்து இரண்டு பாடங்களை தேர்ந்தெடுக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் க போ த சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகளிலும் மாற்றம் கொண்டு வரப்படும் எனவும் தற்போது காணப்படும் A B C S F என்ற பெறுபேறு முறைக்கு பதிலாக ஜி பி ஏ முறை அமலுக்கு வரும் என கூறப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஆசிரியர், அதிபர்கள் சங்கங்கள் இன்றும் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளன.
உத்தேச கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் கல்வி அமைச்சு தொழிற்சங்கங்களுடன் எவ்வித பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடாமல் மறுசீரமைப்புகளை அமல்படுத்த தீர்மானித்துள்ளதாக குற்றஞ்சாட்டுகின்றனர். வரலாறு மற்றும் அழகியல் கல்வி மீது அக்கறை கொண்டு எவரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கவில்லை. அரசாங்கத்தை எவ்வகையில் நெருக்கடிக்குள்ளாக்கலாம் என்பதை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி செயற்படுகிறார்கள். நடைமுறைக்கு சாத்தியமான வகையில் கல்வி மறுசீரமைப்புகளை அமல்படுத்த வேண்டும். தொடர்ந்து தாமதித்துக் கொண்டிருக்க முடியாது என கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். தன்னிச்சையான முறையில் கல்வி மறுசீரமைப்பு திட்டத்தை தயாரித்து அதனை பலவந்தமான முறையில் அமல்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. இது முற்றிலும் தவறானது. தொடர்புடைய தரப்பினருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தால் இந்த சிக்கல் ஏற்பட்டிருக்காது என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உருவாக்கிய புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்தை கடுமையாக எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட அரசாங்கம் தற்போது அந்த மறுசீரமைப்பு திட்டத்தை செயற்படுத்த முனைவது வரவேற்கத்தக்கது. இதனையே கர்ம வினை என்பார்கள். நடைமுறைக்கு சாத்தியமான வகையில் கல்வி முறைமை மறுசீரமைக்கப்பட வேண்டும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாடலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், புதிய கல்வி சீர்திருத்தத்தை அமுல்படுத்த அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. இதற்கு பல்வேறு தரப்பினர் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் விசேட அவதானம் செலுத்தியது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் ஒத்துழைப்புடன் மறுசீரமைப்பு பணிகளுக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இருப்பினும் அதனை செயற்படுத்த முடியவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது இரண்டாண்டு கால பதவியில் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் நவீன தொழில் உலகினை கருத்திற்கொண்டு கல்வி மறுசீரமைப்புக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அப்போதைய கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த மற்றும் நீதி அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ஆகியோர் தலைமையில் குழுவை நியமித்து மறுசீரமைப்புக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இந்த கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக தற்போதைய கல்வி அமைச்சரான பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பல்கலைக்கழக விரிவுரையாளர்களையும் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த சமரசிங்க ஆசிரியர்களையும் தூண்டிவிட்டு போராட்டத்தை தோற்றுவித்தார்கள். இதனால் கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டன. இவ்வாறான நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்ட கல்வி மறுசீரமைப்பு பணிகளை இந்த அரசாங்கம் எவ்வித மாற்றமும் இல்லாமல் செயற்படுத்த தீர்மானித்துள்ளது. இதனையே கர்ம வினை என்று குறிப்பிட வேண்டும். சிறந்த விடயங்களை செயற்படுத்துவதற்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். நடைமுறைக்கு சாத்தியமான வகையில் கல்வி முறைமை மறுசீரமைக்கப்பட வேண்டும்.
புதிய கல்வி மறுசீரமைப்பில் ஏழு முதல் ஒன்பதாம் தரம், ஒன்பது முதல் பதினொன்றாம் தரம், பதினொன்று முதல் பதிமூன்றாம் தரம் என்ற அடிப்படையில் மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒன்பது மற்றும் பதினோரு தரங்களில் தடை தாண்டல் பரீட்சையை நடத்துவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அது எந்த அடிப்படையில் என்பதில் தெளிவற்ற தன்மை காணப்படுகிறது. பாடத்தெரிவுகளின் போது விசேட அவதானம் செலுத்தப்பட வேண்டும். வரலாறு மற்றும் அழகியற்கலை பாடங்களை இரண்டாம் நிலையாக்காமல் அவற்றுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் சகல தரப்பினருடனும் அரசாங்கம் விரிவான கலந்துரையாடலில் ஈடுபட வேண்டும் என்றார். இணையவழி ஊடாக நபரொருவரின் வங்கிக் கணக்கிற்குள் ஊடுருவி ஐந்து லட்சம் ரூபா பணத்தை திருடியதாக கூறப்படும் பல்கலை மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று வியாழக்கிழமை அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ருஹுனு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் வவுனியா புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய மாணவனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபரான பல்கலை மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பல்கலை மாணவனை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர். கண்டியில் உள்ள எஹெலேபொல குழியானது ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சொந்தமான இடமாக மாற முடிந்தமைக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவிற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என அஸ்கிரிய பிரிவின் அனுநாயக்கர் அனமதுவே தம்மதஸ்ஸி தேரர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற கண்டியில் உள்ள எஹெலேபொல வளவு அருங்காட்சியகத்தின் கொலை குற்றவாளிகளை பாதுகாக்கவே ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் ஷானி அபேசேகர, ரவி செனவிரத்ன உள்ளிட்ட திறமையான அதிகாரிகளை பதவியில் இருந்து நீக்கினர் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். கொழும்பு தெஹிவலை ரயில் நிலையத்துக்கு நேற்று கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது இதனை தெரிவித்த அவர்,
පහුගිය මාස හත අටක් තිස්සේ උත්සාහ කරමින් ඉන්නවා මේක යම් ප්‍රමාණයකට ටික ටික වෙනස් කරන්න.
குற்றத்தை மறைப்பதற்கு செய்யக்கூடிய ஒரு வழிமுறையே அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்குவதாகும். இதற்கமைய கோட்டாபய ராஜபக்ஷ பதவிக்கு வந்ததன் பின்னர் சிஐடியில் இருந்த அறுநூறிற்கும் மேற்பட்ட அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கினார். அதேபோன்று அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்தனர், விளக்கமறியலில் வைத்தனர். சாட்சியங்களை திரட்டும் திறமையான அதிகாரிகளுக்கு பதிலாக திறமையற்ற அதிகாரிகளை பதவிகளுக்கு அமர்த்தினார்கள். கொலை குற்றவாளிகளை பாதுகாக்கவே ரணில் ராஜபக்ஷ தரப்பு ஷானி அபேசேகர, ரவி செனவிரத்ன உள்ளிட்ட திறமையான அதிகாரிகளை பதவியில் இருந்து நீக்கியது. ஆனால் எமக்கு எந்த தனிப்பட்ட தேவையும் கிடையாது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள திறமையான அதிகாரிகளை நியமிக்குமாறு கர்தினால் மாத்திரம் அல்ல, முழு கத்தோலிக்க சமூகமும் எம்மிடம் கோரிக்கை விடுத்தது. எனவே நாம் விசாரணைகளுக்காக திறமையான அதிகாரிகளை ஈடுபடுத்துவோம். குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்போம் என்றார். ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரியாக ஆள்மாறாட்டம் செய்யும் ஒருவர் மானியங்கள் மற்றும் நிதி உதவிகளை வழங்குவதாக கூறி மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியம் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இது தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பில், சம்பந்தப்பட்டவர் இளம் தொழில் முனைவோரை அணுகி ஐரோப்பிய ஒன்றிய மானியங்கள் அல்லது நிதி வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தவறான வாக்குறுதிகளின் அடிப்படையில் பணம் செலுத்துமாறு அவர்களை குறித்த மோசடி செய்பவர் கோரியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நிதியுதவியை எளிதாக்க மூன்றாம் தரப்பு முகவர்களை ஈடுபடுத்துவதில்லை என்றும் மானிய விண்ணப்பங்கள் அல்லது கொள்முதல் கேள்வி பத்திரங்களை செயலாக்குவதற்கு தனி ஆட்கள் அல்லது அமைப்புகளிடமிருந்து பணம் கோருவதில்லை என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் இந்த விடயத்தில் விழிப்பாக செயற்படுமாறு ஐரோப்பிய ஒன்றியம் கோரியுள்ளது. இலங்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள முப்பது சதவீத அமெரிக்க தீர்வை வரியானது விரைவில் பதினைந்து சதவீதம் அளவில் குறைவடையும் என்பதை ஊகிக்க முடிகிறது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பொருளாதார நிபுணர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார். வீரகேசரியுடன் நேற்று நடத்திய விசேட கலந்துரையாடல் ஒன்றின் போதே இதனை தெரிவித்த அவர், இந்த விடயத்தில் எவ்விதமான தொழில்நுட்ப ரீதியான காரணங்களும் இல்லை. ஆனால் உபாய ரீதியாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இலங்கைக்கான தீர்வை வரியை குறைப்பார். அதனை நான் உறுதியாக கூறுகின்றேன். எப்போது என்றெல்லாம் என்னிடம் கேட்க வேண்டாம். ஆனால் இலங்கைக்கான வரி குறைவடையும். இலங்கைக்கு எவ்வளவு வரி விதிக்கப்படுகிறது என்பது முக்கியம் அல்ல. மாறாக இலங்கையுடன் ஆடை உற்பத்தி துறையில் போட்டி போடுகின்ற ஏனைய நாடுகளுக்கு எவ்வளவு வரி விதிக்கப்பட்டுள்ளது என்பதிலேயே இந்த விடயம் தங்கியிருக்கிறது என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டினார். அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, வசந்த சமரசிங்கவுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னாள் ஜனாதிபதிகளின் சாதனையை முறியடிக்க வேண்டும் என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில சவால் விடுத்துள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் நேற்று முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
කන්ටේනර් තුන්සිය විසිතුනක් නිදහස් කිරීමේ මහා වංචාව පිළිබඳ අපේ පක්ෂය වෙනුවෙන් පක්ෂයේ සංස්කෘතික ලේකම් ශිරන්ත ජයලත් මහත්මයා අල්ලස් කොමිසමට පැමිණිල්ලක් ඉදිරිපත් කරා ජූනි මාසේ දෙවෙනිදා. බිමල් රත්නායක ඇමතිතුමාත් නියෝජ්‍ය අමාත්‍ය ජනිත් කොඩිතුව නියෝජ්‍ය අමාත්‍යවරයා දෙන්නම මේ වංචාවට ඍජුව වගකිව යුතුයි කියලා. මොකද රේගු අධ්‍යක්ෂක ජෙනරාල්වරයා ඉතා පැහැදිලිව ලිඛිතව ප්‍රකාශ කරලා තියෙනවා බිමල් රත්නායක ඇමතිතුමාගේ නියෝගය මත තමයි තමන් කටයුතු කළේ කියලා. නමුත් බිමල් රත්නායක ඇමතිවරයාට එහෙම නියෝගයක් ලබා දෙන්න නීතිමය බලයක් නැහැ. ඉතින් අල්ලස් කොමිසම මේ දවස්වල ඉතාම කාර්යබහුලව දූෂකයන් අල්ලන්න, පරණ හොරු අල්ලන්න කටයුතු කරගෙන යන නිසා ඒ කාර්ය බහුලත්වයේ නිසාම අලුත් හොරු අල්ලන එක අමතක වෙලා කියලා අපිට පේනවා.
சர்ச்சைக்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு கடந்த மாதம் இரண்டாம் திகதி முறைப்பாடு அளித்தோம். ஆனால் இதுவரையில் அந்த முறைப்பாடு குறித்து எவ்வித விசாரணைகளையும் ஆணைக்குழு மேற்கொள்ளவில்லை. பழைய திருடர்களை பிடிப்பதில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வேலை பழுவாக இருப்பதால் புதிய திருடர்களை ஆணைக்குழு அலட்சியம் செய்கிறது. துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பணிப்புக்கு அமைவாகவே இந்த முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களும் விடுவிக்கப்பட்டதாக சுங்க திணைக்களத்தின் பதில் பணிப்பாளர் நாயகம் சீவலி அருட்கொட குறிப்பிட்டார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முறையாக செயற்படுமாயின் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். வீடு கொள்வனவு விவகாரத்தில் அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவரை கைது செய்யுமாறு கல்கிசை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையிலும் இதுவரையில் அவர் கைது செய்யப்படவில்லை என்றார். இந்நிலையில் துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் சுங்க திணைக்களத்தின் பதில் ஆணையாளர் நாயகம் சீவலி அருகொட ஆகியோரை கைது செய்து முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்தார். கொழும்பில் உள்ள தகவலறியும் உரிமை ஆணைக்குழுவில் முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் ஆராய்வதற்கு ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு பல பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. அந்த அறிக்கையில் சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை முறையற்ற செயற்பாடு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறாயின் துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் சுங்க திணைக்களத்தின் பதில் ஆணையாளர் நாயகம் சீவலி அருகொட ஆகியோரை கைது செய்து முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். குற்றச்செயலுடன் தொடர்புடையவர்களை விசாரிக்காமல் குற்றத்தை வெளிக்கொண்டு வந்தவர்களை விசாரிப்பது சட்டத்துக்கு முரணானது என்பதை குற்றப்புலனாய்வு திணைக்களம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றார்.
குற்றம் நடந்தது என்ன?
வெளிநாட்டு பெண்ணை மயக்கி பாலியல் துஷ்பிரயோகம் செய்த எண்பத்தி ஒரு வயது பிக்கு காலியில் சம்பவம்.
காலி ஹபராதுவ விகாரை ஒன்றில் வெளிநாட்டு சுற்றுலா பயணியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த பௌத்த துறவி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தலைமை மதகுருவாக பணியாற்றும் எண்பத்து ஒரு வயதான துறவியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். நாற்பத்தி ஒரு வயதான நியூசிலாந்து நாட்டவருக்கு உணவு மற்றும் பானங்களை வழங்கிய நிலையில் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சுற்றுலா பயணி இந்த சம்பவம் தொடர்பில் உணவட்டுன சுற்றுலா போலீசாரிடம் முறையிட்டதை அடுத்தே பௌத்த துறவி கைது செய்யப்பட்டார். தெஹிவலை ரயில் நிலையத்திற்கு அருகில் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனந்தெரியாத இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று முற்பகல் இடம்பெற்ற இந்த துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த நபர் கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாற்பத்தி ஐந்து வயதான நபரே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை வெளியாகாத நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். பிறந்த சிசு ஒன்றை தொப்புள் கொடியுடன் வயலுக்குள் தாயொருவர் விட்டு சென்ற சம்பவம் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இந்த கொடூர சம்பவம் குருநாகல் மாவட்டம் பரகஹதெனிய சிங்கபுரத்தில் இடம்பெற்றுள்ளது. வழங்கப்பட்ட தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அப்பகுதி மக்களின் உதவியுடன் சிசுவை மீட்டுள்ளனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
இஸ்ரேலிய குற்றங்களுக்கு அமெரிக்கா துணை போயிருப்பதாக ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹுசைனி கமனே தெரிவித்துள்ளார். அணு ஆயுத விவகாரம் தொடர்பாக ஈரானை குறிவைத்து இஸ்ரேல் கடந்த மாதம் தாக்குதல் நடத்தியது. அதாவது அணு ஆயுதத்தை தயாரிப்பதில் ஈரான் தீவிரமாக உள்ளது என்றும் அது தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி ஈரான் மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் கடந்த ஜூன் பதிமூன்றாம் திகதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதலில் ஈடுபட்ட நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களத்தில் குதித்தது. இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என எச்சரித்த ஈரான் இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தியது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இந்த நிலையில் இஸ்ரேலிய குற்றங்களுக்கு அமெரிக்கா துணை போயிருப்பதாக ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி ஹொசைனி கமனை தெரிவித்துள்ளார். இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், இஸ்ரேல் அமெரிக்காவின் செல்ல நாய் போல உள்ளது. அதன் உத்தரவுகளின்படி இஸ்ரேல் விளையாடுகிறது. அது செய்யும் குற்றங்களுக்கு அமெரிக்கா துணை போகிறது. ஈரானில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதே இஸ்ரேலின் குறிக்கோள். போர் நிறுத்த ஒப்பந்தம் இருந்த போதிலும் இஸ்ரேலை நம்ப முடியாது. எந்த நேரத்திலும் ஈரான் தாக்கப்படலாம். அவ்வாறு நடந்தால் கடந்த மாதத்தை போல கடுமையாக பதிலடி கொடுப்போம். பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான தாக்குதல்களை தொடர்ந்தால் இஸ்ரேல் இன்னும் கடுமையான அடிகளை சந்திக்கும். மத்திய கிழக்கில் அமெரிக்கா இஸ்ரேலை ஊக்குவித்து வருகிறது. இஸ்ரேலின் செயல்களுக்கு அமெரிக்கா முழு பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டு செய்திகள்.
யுக்ரைன் மீதான தாக்குதல்களில் ஷஹேட் எனப்படும் ஐம்பதாயிரம் டாலர்கள் மதிப்பிலான ஈரான் நாட்டை சேர்ந்த ட்ரோனை ரஷ்யா பயன்படுத்தியிருப்பது தெரிய வந்துள்ளது. நேட்டோ அமைப்பு நாடுகளில் யுக்ரைன் இணையக்கூடாது என்பதற்காக அதன் அயல் நாடான ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் திகதி முதல் அந்நாட்டின் மீது போர் தொடுத்து வருகிறது. இவ்விரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் போர் மூன்று ஆண்டுகளை கடந்தும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள ட்ரம்ப் இவ்விரு நாடுகளிடையே நடைபெற்று வரும் போரை நிறுத்துவதில் கவனம் செலுத்தி வருகிறார். இதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் அதில் இழுபறி நீடித்து வருகிறது. இந்த நிலையில் யுக்ரைன் மீதான தாக்குதல்களில் ஷஹேட் எனப்படும் ஐம்பதாயிரம் டாலர்கள் மதிப்பிலான ஈரான் நாட்டை சேர்ந்த ட்ரோனை ரஷ்யா பயன்படுத்துவது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த வகை ட்ரோன்கள் இரவு நேரத்தில் நடத்தப்படும் தாக்குதலின் போது உபயோகிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. தொடக்கத்தில் ஈரானிலிருந்து பெறப்பட்ட இந்த ட்ரோன்கள் தற்போது ரஷ்யாவிலேயே பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த ட்ரோன்கள் யுக்ரைனின் முக்கியமான உள்கட்டமைப்புகளை, குறிப்பாக மின் உற்பத்தி நிலையங்களை குறிவைத்து தாக்க பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த வகை ட்ரோன்களின் பயன்பாடு நவீன போரின் தன்மையையே மாற்றியமைத்து வருவதாக வல்லுநர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இது போன்ற ட்ரோன்களால் போரின் போது அதிக அழிவை ஏற்படுத்தும் சாத்தியக்கூறுகள் அதிகரித்து வருவதாகவும் இது எதிர்கால போர்களின் வடிவத்தை முற்றிலுமாக மாற்றும் என்றும் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.